டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகை அன்னைக்கு விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மகா மந்திரம். இந்த மந்திரத்தை அன்னைக்கு மட்டுமா சொல்லணும் அப்படின்னா கிடையாதுங்க. தினமும் வீட்டில் காலையிலையும் மாலையிலும் நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுங்க. அப்படி செய்யும்போது வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தீபம் ஏற்றுறதுக்கு பின்னாடி பல அதிசயங்கள் இருக்குது. விளக்கு ஏற்றும் போது வரக்கூடிய அந்த ஒளியானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கி தெய்வத்தை அழைக்கக்கூடிய ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புராண கதை சொல்லுது. இந்த மகா மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது வீட்டில் அமைதி, நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம் நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன மந்திரம் அப்படின்றத பார்க்கலாமா? சுபகம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ரு புக்தி விநாசாய தீபம் ஜோதி நமோஸ்துதே. இந்த பாடலை பாடிக்கிட்டே நீங்கள் வந்து விளக்கேற்றலாம், ரொம்பவுமே நல்லது. இல்லை இந்த பாடலை எனக்கு பாட முடியாது அப்படின்னா இந்த பாடலை நீங்கள் வந்து பாடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து விளக்குகளை ஏற்றலாம். இல்லை இதுவும் பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மந்திரம் ஒரு வரி மந்திரத்தவாவது நீங்கள் பாடிக்கிட்டே விளக்கு ஏற்றுங்க. அது என்ன அப்படின்னா ஓம் தீப ஜோதி பரபிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி மந்திரத்தவாது சொல்லிக்கிட்டு விளக்கேற்றுங்க, மறந்துடாதீங்க. திருக்கார்த்திகை டிசம்பர் மூணாம் தேதி வருது இல்லைங்களா, அன்னைக்கு செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய விளக்கு மந்திரங்கள். நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.